வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
சுவாமியே Saranam Ayyappa. மண்டல காலத்துல ஐயப்பனை நோக்கி மாலை போட்டு விரதம் இருந்து அந்த பரஞ்சோதியா இருக்கக்கூடிய அந்த இறைவனை, ஜோதி ஸ்வரூபனை தரிசனம் பண்றதுக்காக எல்லாரும் தயாராயிட்டோம். இத்தனை தெய்வங்களும் இருந்த போதும் ஐயப்பனுக்கு ஏன் ஒரு விசேஷம்? ஏன்னா கலியுக வரதன்னு சொல்லக்கூடியவன் இந்த ஐயப்பன். பிரத்யக்ஷ பேசும் தெய்வம், கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம், க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாமியகம்னு சொல்றோம். இப்படி தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பேசும் தெய்வமாக முன்னாடி நின்று அனுகிரகம் பண்றது ஐயப்பனுடைய ஒரு விசேஷம். இந்த சபரிமலை கோவிலை பொறுத்த வரைக்கும் மித்த எந்த கோவிலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சபரிமலைக்கு உண்டு. பாக்கி எல்லா கோவிலும் இருக்கு, திருப்பதி இருக்கு, பழனி இருக்கு, காசி இருக்கு, எத்தனையோ கோவில்கள் இருக்கு. அந்த கோவிலுக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா பகவான் நம்மளை அந்த கோவிலுக்கு போகணுங்கிற எண்ணத்தை மனசுல தோற்றுவித்தான் அப்படின்னா நம்ம அந்த கோவிலுக்கு போயிட முடியும். ஆனா சபரிமலையை பொறுத்த வரைக்கும் பகவான் அங்கிருந்து நம்ம பெயரை சொல்லி 3 முறை அழைக்கணுமா. ஐயப்பன் நம்மளுடைய பெயரை சொல்லி 3 முறை அழைத்தால்தான் இந்த சபரிமலை கோவிலுக்கே நம்ம போக முடியும். முதல் முறை நம்மளுடைய பெயரை சொல்லி ஐயப்பன் கூப்பிட்டான் அப்படின்னா தான் சபரிமலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வருமா. ரெண்டாவது முறை ஐயப்பன் நம்மளுடைய பெயரை சொல்லி அழைத்தாதான் மாலை போட்டுன்னு இந்த விரதத்தை ஒழுங்கா அனுஷ்டிக்க முடியும். மூணாவது முறையும் ஐயப்பன் நம்மளை கூப்பிட்டா தான் அங்க போய் நின்று அவனை தரிசனம் பண்ண முடியுமா. அப்படி ஒரு விசேஷமான தன்மை கொண்ட க்ஷேத்திரம் இந்த சபரிமலை க்ஷேத்திரம். அதனாலதான் நம்ம நினைச்சா சபரிமலைக்கு போயிட முடியாது. இப்ப பழனிக்கு போனோம் அப்படின்னா இன்னைக்கு கிளம்பினா கோவில போய் சுவாமி தரிசனம் பண்ணிட முடியும். சபரிமலைக்கு போனோம் அப்படின்னா இன்னைக்கு போய் நினைச்சா இன்னைக்கு போயிட முடியாது. முதல்ல கோவில் திறந்துருக்கணும். அதுக்கு ஒரு மண்டல காலம் முன்னாடி நம்ம விரதம் இருந்து கட்டு நினைச்சு சபரிமலைக்கு போனா தான் பார்க்க முடியும். ஆக நம்ம மலைக்கு போனோம் அப்படின்னா இந்த விரதம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாயிடுறது. அது மட்டும் இல்லை, பாக்கி கோவிலுக்கும் சபரிமலைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். பாக்கி கோவிலுக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம தரிசனம் பண்றோம். பழனியில போய் முருகனை தரிசனம் பண்றோம், திருப்பதியில போய் வெங்கடாஜலபதி தரிசனம் பண்றோம், சமயபுரத்துல போய் மாரியம்மனை தரிசனம் பண்றோம், மதுரையில போய் மீனாட்சியை தரிசனம் பண்றோம். ஆனா சபரிமலைக்கு நம்ம மாலை போட்டுட்டு போறோம், irumudi நிறைச்சு போறோம் அப்படின்னா நம்மளை தரிசனம் பண்றதுக்காக பகவான் அங்க காத்துட்டு இருக்கான். அதுதான் சபரிமலையுடைய சிறப்பு. பக்தன் பகவானை தரிசனம் பண்றது இல்லாம பக்தனை தரிசனம் பண்றதுக்காக பகவான் அங்க காத்துட்டு இருக்கான். எப்ப நம்ம irumudi நிறைச்சு புறப்படுறோமோ நம்முடைய வருகைக்காக பகவான் அங்க காத்துட்டு இருக்கான். அதுதான் சபரிமலையுடைய விசேஷம். அதனாலதான் தத்துவமசின்னு சொல்றோம். அந்த சபரிமலையுடைய விரதம் எப்படி தொடங்குறது நாளைக்கு பார்ப்போம்.
சுவாமியே.